பாளையில் உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. பாளையங்கோட்டை சாராள் தக்கர் மகளிர் கல்லூரியில் வைத்து உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு tirunelveli மாவட்ட மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. விழாவில் மருத்துவம் மற்றும் குடும்ப நலத்துறை துணை இயக்குநர் லட்சுமி வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட மக்கள் கல்வி மற்றும் தகவல் அலுவலர் ஆறுமுகம், மருத்துவ ஊரக நலப்பணிகள் துணை இயக்குநர் லட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் கலந்து கொண்டு உலக மக்கள் தொகை விழிப்புணர்வு உறுதிமொழி வாசித்து சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து பள்ளி மற்றும் கல்லூரி அளவில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் பரிசுகள் மற்றும் கேடயங்கள் வழங்கி சிறப்பித்தார். மக்கள் கல்வி மற்றும் தகவல் அலுவலர் ஆறுமுகம் நன்றி கூறினார். இதில் ஆசிரியைகள், மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.